D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
லெபனானில் இஸ்ரேல் படைகள் வான்வழி தாக்குதல், ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி உயிரிழப்பு. காசா போர் நிறுத்தம் தோல்வியடைந்தால் ஹமாஸை அழித்து விடுவோம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கனடா வந்தால் நிச்சயம் கைது செய்யப்படுவார், கனடா பிரதமர் மார்க் கார்னி அதிரடி அறிவிப்பு. ஆயுதங்களை துறக்க மறுத்தால் ஹமாஸ் அடியோடு அழிக்கப்படும், இஸ்ரேலில் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் எச்சரிக்கை. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியா மீது கடுமையான வரிகள் விதிக்க நேரிடும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. எண்ணெய் நிறுவனங்கள் மீதான அமெரிக்க தடை ரஷ்ய பொருளாதாரத்தில் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் அழுத்தத்தின் கீழ் எதையும் செய்யாது என புட்டின் திட்டவட்டம். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதல், ஆறு பேர் உயிரிழப்பு. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பு நிறுத்தி வைப்பு. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், விமானம் மூலம் ஏவப்படும் ஏவுகணைகளை ஒத்திகை பார்த்தது ரஷ்யா. அதிபர் புட்டின் மேற்பார்வையில் பயிற்சி. அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்யாவிட்டால் சீன பொருட்களுக்கு நூற்று ஐம்பத்து ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும், டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. சிறையில் அடைக்கப்பட்டார் பிரான்ஸ் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசி. நிதி முறைகேடு தொடர்பான வழக்கில் ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை. சர்வதேச கடல் பகுதியில் எட்டாவது போதைப்பொருள் கடத்தல் கப்பலை மூழ்கடித்தது அமெரிக்க ராணுவம். இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்சேத் தகவல். ஹெச் ஒன் பி விசா குறித்து அமெரிக்கா வெளியிட்ட புதிய அறிவிப்பு. நீட்டிப்பு கோரும் விண்ணப்பதாரர்களுக்கு புதிய கட்டணம் பொருந்தாது என விளக்கம். உகாண்டாவில் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்து, அறுபத்து மூன்று பேர் உயிரிழப்பு, காயமடைந்தோருக்கு தீவிர சிகிச்சை. பாரிஸின் பிரபல லூவர் மியூசியத்திலிருந்து கிரீடம் உள்ளிட்ட அரிய பொருட்களை திருடிச் சென்ற நான்கு கொள்ளையர்கள். குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என அதிபர் இமானுவேல் மேக்ரான் உறுதி. பாரிஸின் லூவர் மியூசியத்திலிருந்து திருடப்பட்ட நகைகளின் மதிப்பு தொள்ளாயிரம் கோடி ரூபாய். நான்கு திருடர்களை பிடிக்க நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தீவிரம்.
லெபனான் நாட்டில் இஸ்ரேல் படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி அப்பாஸ் ஹசன் கார்கி கொல்லப்பட்டார்.
ஹிஸ்புல்லா அமைப்பின் தெற்கு பகுதி தலைமையகத்திற்கான போர் தளவாட தளபதியாக விளங்கியவர் அப்பாஸ் ஹசன் கார்கி. ஹிஸ்புல்லாவின் போரிடும் சக்தியை மீண்டும் கட்டியெழுப்ப சமீப காலமாக கடுமையாக உழைத்து வந்த ஒரு முக்கிய நபர் கார்கி என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை சாலையில் நின்ற ஒரு வாகனத்தை தாக்கி கார்கியை கொன்றதாகவும் இந்த சம்பவம் தலைமைக்கு எதிரான குறிப்பிடத்தக்க இலக்கு நடவடிக்கையை குறிப்பதாகவும் லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் கூறியுள்ளது.
பாலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தொடர்வதால் போர் நிறுத்தம் உடைப்படும் அபாயம் எழுந்துள்ளது.
இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புக்கு இடையிலான போர் நிறுத்தம் தொடர்ந்து நீடித்து வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்த நிலையில் இந்த தாக்குதல் தொடங்கியுள்ளது. இஸ்ரேலின் ரஃபா பகுதியில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இரண்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் காசா முழுவதும் புதிய வான்வழி தாக்குதல்களை தொடங்கியது. இதில் ஒரு செய்தியாளர் உட்பட குறைந்தது பதினைந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ரஃபா பகுதியில் ஹமாஸ் போராளிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதே இதற்கு காரணம் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்திற்கு தாம் கட்டுப்படுவதாக கூறிய ஹமாஸ் இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மீறுவதாகவும் இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்தத்தை முழுமையாக உடைத்துவிடும் என்றும் எச்சரித்துள்ளது.
காசா போர் நிறுத்தம் தோல்வியடைந்தால் ஹமாஸை அழித்து விடுவோம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஆனால் பாலஸ்தீன போராளி குழுவிற்கு போர் நிறுத்தத்தை மதிக்க ஒரு வாய்ப்பு வழங்குவதாக அவர் கூறினார். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸை வரவேற்ற ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். இருப்பினும் ஹமாஸுக்கு எதிரான மோதலில் அமெரிக்க படைகள் ஈடுபடாது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார்.
இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் முதற்கட்ட வாக்கெடுப்பில் நிறைவேற்றப்பட்ட மேற்கு கரை இணைப்பு மசோதாக்களை இஸ்ரேல் முடக்கியுள்ளதாக அந்நாட்டின் கூட்டணி அரசின் தலைவர் ஓஃபிர் காட்ஸ் தெரிவித்துள்ளார்.
அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்கு கரையை முழுமையாக இணைப்பதற்கான மசோதாக்கள் மற்றும் ஜெருசலேமுக்கு அருகிலுள்ள மாலே அடுமிமின் பெரிய அளவிலான குடியேற்றத்தை இணைப்பதற்கான மசோதாக்கள் மறு அறிவிப்பு வரும் வரை முன்னெடுக்கப்படாது என்று கூறினார். மாலே அடுமிம் மற்றும் மேற்கு கரையில் உள்ள அனைத்து குடியேற்றங்களுக்கும் இஸ்ரேலிய சட்டம் மற்றும் நிர்வாகத்தை பயன்படுத்துவதற்கான இரண்டு மசோதாக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் வாக்களித்தது என குறிப்பிட்டார். அமெரிக்க துணைத் தலைவர் ஜே டி வான்ஸ் நாட்டிற்கு வருகை தந்தபோது இந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். இதனிடையே டெல் அவிவ் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வான்ஸ், இந்த வாக்கெடுப்பு ஒரு அரசியல் தந்திரம் என்றும் இது எந்த நடைமுறை முக்கியத்துவமும் இல்லாததாக கூறினார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் இணைப்பு குறித்த நாடாளுமன்ற வாக்கெடுப்பு கருத்து வேறுபாட்டை விதைக்க எதிர்க்கட்சியால் வேண்டுமென்றே செய்யப்பட்ட அரசியல் தந்திரம் என குறிப்பிட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க காசா ஒப்பந்தத்தை அடைவதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பங்களிப்பை இந்தியா வெகுவாக பாராட்டியுள்ளது.
மேற்கு ஆசியா குறித்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்ட விவாதத்தில் இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஹரீஷ் பங்கேற்றார். அதன் பின்னர் பேசிய அவர், அமெரிக்காவின் வரலாற்று சிறப்புமிக்க முயற்சி அமைதிக்கான உத்வேகத்தை உருவாக்கியுள்ளது என்றும், இது தொடர்பாக அனைத்து தரப்பினரும் தங்கள் கடமைகளை கடைபிடிக்க நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பாக அனைத்து தரப்பினரும் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்ததற்காக அமெரிக்காவிற்கு, குறிப்பாக அதிபர் டிரம்பிற்கு இந்தியா தனது பாராட்டுகளை பதிவு செய்ய விரும்புகிறது என்றும் அவர் கூறினார். கடந்த பதிமூன்றாம் தேதியன்று எகிப்தில் நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் இந்தியா பங்கேற்றது மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை வரவேற்றுள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான பேச்சுவார்த்தைகளில் பங்களித்த எகிப்து மற்றும் கத்தார் நாடுகளையும் அமைதி ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதில் அவர்களின் பங்களிப்பையும் ஹரீஷ் பாராட்டினார்.
ஆயுதங்களை துறக்க மறுத்தால் ஹமாஸ் அடியோடு அழிக்கப்படும் என்று அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்ட அவர் அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மதித்து ஒத்துழைத்தால் மட்டுமே போராட்டக்காரர்களுக்கான சில தளர்வுகள் அறிவிக்கப்படும் என்றார். காசா பகுதியில் வெளிநாட்டு படைகள் அனுப்பப்படுவது குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், அந்த முடிவு இஸ்ரேலின் அதிகாரத்தில் உள்ளதாக தெரிவித்தார். தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீட்டிப்பதில் பல்வேறு சவால்கள் இருப்பதாக ஒப்புக்கொண்டார். பிணை கைதிகளை மீட்கும் விவகாரத்தில் சற்று பொறுமையுடன் காத்திருக்குமாறு அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கேட்டுக்கொண்டார்.
காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள போதிலும் எண்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசா பகுதியில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகும் வன்முறை குறையாமல் நீடித்து வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் கிடைத்த தகவலின்படி போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து இதுவரை எண்பத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் காசாவின் தெற்கு பகுதியில் உள்ள ரஃபா எல்லையில் ஹமாஸ் அமைப்பை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டு ஆண்டுகளாக காசாவில் ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டிருந்த அடையாளம் தெரியாத இரண்டு பணைய கைதிகளின் உடல்கள் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டன.
சவப்பெட்டிகளை காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் ஒப்படைத்தது. அவர்கள் அவற்றை இஸ்ரேலிய இராணுவத்திடம் ஒப்படைத்தனர். அந்த உடல்கள் டெல் அவிவில் உள்ள தடயவியல் மருத்துவத்திற்கான தேசிய மையத்திற்கு கொண்டு செல்லப்படும். இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடல்கள் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் மதிப்பிட்டுள்ளது. ஹமாஸ் இதுவரை பதினைந்து உடல்களை திருப்பி அனுப்பியுள்ளது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கனடா வந்தால் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வாரண்ட் உத்தரவை கனடா பின்பற்றும் என்றும் தனி பாலஸ்தீன நாடு உருவாவதற்கான அனைத்து சாத்தியங்களையும் நெத்தன்யாகு தடுக்க முயற்சிப்பதாகவும் கனடா பிரதமர் மார்க் கார்னி குற்றம் சாட்டியுள்ளார்.
ரஷ்யா மீதான அழுத்தத்தை தீவிரப்படுத்தும் நோக்கிலும் உக்ரைனை ஆதரிக்கும் விதமாகவும் இருபதற்கும் மேற்பட்ட ஐரோப்பிய நாடுகள் உலக சந்தையில் இருந்து ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியை நிறுத்த ஒப்புக்கொண்டுள்ளன.
லண்டன் உச்சிமாநாட்டில் இது தொடர்பாக கருத்து தெரிவித்த இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்கான நிதியை முடக்குவதாக கூறினார். இதில் பேசிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, இந்த பொருளாதார அழுத்தம்தான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி என்றார். இருப்பினும் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவது குறித்த எந்த அறிவிப்பையும் இந்த உச்சி மாநாட்டில் வெளியிடவில்லை என்றும் குறிப்பிட்டார். கடந்த வாரம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏவுகணைகளை வழங்க தயாராக இல்லை என்று உக்ரைன் அதிபரிடம் எடுத்துரைத்த நிலையில் ரஷ்யாவை தாக்க இதுபோன்ற ஆயுதங்களை பயன்படுத்துவது மிகப்பெரிய பதிலடியை விளைவிக்கும் என்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் கடுமையாக எச்சரித்தார்.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியா மீது கடுமையான வரிகள் விதிக்க நேரிடும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் யுக்ரைன் மீதான போரை இந்தியா மறைமுகமாக ஆதரித்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் பேசியபோது ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக இந்தியா உறுதியளித்ததாக கூறியிருந்த நிலையில் மத்திய வெளியுறவு அமைச்சகம் அத்தகைய உரையாடல் எதுவும் நடக்கவில்லை என திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்திருந்தது. நாட்டின் எரிசக்தி தேவைகள் அடிப்படையிலேயே இந்தியாவின் எரிசக்தி கொள்முதல் நடைபெறுவதாக வெளியுறவு அமைச்சகம் விளக்கமளித்தது. இந்த சூழலில் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியாவிற்கு வரிகள் கடுமையாக விதிக்கப்படும் என்று மீண்டும் எச்சரித்துள்ளார்.
உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்தனர்.
ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் யுக்ரைன் தலைநகர் கீவில் எரிசக்தி கட்டமைப்புகள் சேதமடைந்து பல மாவட்டங்களில் தீ விபத்துகள் ஏற்பட்டதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலை அடுத்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புதின் சந்திப்பு ஒத்திவைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து ரஷ்யா எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையே இங்கிலாந்து வழங்கிய ஏவுகணைகளை பயன்படுத்தி ஒரு ரஷ்ய ரசாயன ஆலை தாக்கியதாக யுக்ரைன் படைகள் தெரிவித்துள்ளன.
ரஷ்ய அணு ஆயுத படைகளின் ஒத்திகை நிகழ்ச்சியை அதிபர் புட்டின் மேற்பார்வையிட்டார்.
ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டுவரப்படும் என நம்புவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதனிடையே யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் உடன்பாடு இல்லை என ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜியோ லாவ்ரோவ் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இதனையடுத்து அமெரிக்க அதிபர் டிரம்ப், ரஷ்ய அதிபர் புதினும் சந்திக்கும் திட்டமும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ரஷ்ய அணு ஆயுத படைகளின் ஒத்திகை நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதனை ரஷ்ய அதிபர் புதின் மேற்பார்வையிட்டார். நிலம், நீர், ஆகாயத்தில் பயன்படுத்தப்படும் அணு ஆயுதங்கள் ஒத்திகையில் ஈடுபட்டன. கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், விமானம் மூலம் ஏவப்படும் ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல்கள், குண்டுவீச்சு விமானங்கள் ஆகியவையும் இதில் ஈடுபட்டன.
ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
கடந்த வாரம் யுக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த அறிவிப்பை வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ளது. இதேபோல அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் அவரது ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இடையே இந்த வாரம் மற்றொரு சந்திப்பு நடைபெற இருந்தது. இந்த நிலையில் அவர்கள் இருவரும் ஒரு பயனுள்ள அழைப்பை மேற்கொண்டதாகவும் இனிமேலும் ஒரு நேரடி சந்திப்பு தேவையில்லை என்றும் வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. பேச்சுவார்த்தைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதற்கான காரணம் குறித்து வெள்ளை மாளிகை எந்த தகவலையும் வெளியிடவில்லை.
ரஷ்யாவின் இருபெரும் எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது.
யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சி செய்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயிஸ் மீது அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. இந்த தடை குறித்து அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், இந்த நடவடிக்கை நீண்ட நாட்கள் நீடிக்காது என்று தாங்கள் நம்புவதாக தெரிவித்த அவர், போர் விரைவில் தீர்க்கப்படும் என்று கூறினார். இந்த போரில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த போரில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டனர் என்றும் போர் முடிவுக்கு வந்து அமைதி நிலவ வேண்டும் என தான் நினைப்பதாகவும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என ஐநா பாதுகாப்பு சபை கூட்டத்தில் இந்தியா உறுதிபட தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் அமைப்பு மற்றும் எதிர்கால பார்வை குறித்த ஐநா பாதுகாப்பு சபை கூட்டத்தில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய இந்திய பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் பாகிஸ்தானின் அறிக்கைக்கு பதிலளித்து பேசினார். ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் பிரிக்க முடியாத ஒருங்கிணைந்த பகுதியாக எப்போதும் இருக்கும் என்று அப்போது அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் மக்கள் இந்திய ஜனநாயக மரபுகள், அரசியலமைப்பு சட்டத்தின்படி தங்கள் அடிப்படை உரிமைகளை பயன்படுத்தி வருவதாக கூறினார். பாகிஸ்தானில் ராணுவ ஆக்கிரமிப்பு, அடக்குமுறை ஆகியவற்றிற்கு எதிராக மக்கள் வெளிப்படையாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆக்கிரமிப்பு பகுதியில் தொடர்ச்சியான மனித உரிமை மீறல்களை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று பாகிஸ்தானை இந்தியா வலியுறுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அமெரிக்கா ஆஸ்திரேலியா இடையே எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி கனிம வள ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர்.
அமெரிக்கா சென்ற ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனிஸ் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டிரம்பை சந்தித்து பேசினார். இரு தலைவர்களிடையே கையெழுத்தான கனிம வள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அடுத்த ஆறு மாதங்களுக்கு அரிய கனிம சுரங்கங்கள் மற்றும் அதன் செயலாக்க திட்டங்களுக்கு இரு நாடுகளும் தலா ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய உள்ளன. அரிய கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய சீன அரசு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதால் இந்த புதிய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சீனாவுடன் அமெரிக்காவின் உறவு சிறந்த முறையில் இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக மோதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அமெரிக்கா தற்போது சீன இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பத்தி ஏழு சதவீத வரி விதித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் நவம்பர் ஒன்றாம் தேதிக்குள் அந்த வரியை நூற்று ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலடியாக சீனா அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரவிருக்கும் மாதங்களில் மலேசியா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாடுகளுக்கு பயணம் செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சீனாவுக்கு வருகை தரக்கோரி தன்னை சீன அரசு அழைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சீனாவுடன் அமெரிக்காவின் உறவு சிறந்த முறையில் இருப்பதாக கூறிய ட்ரம்ப், இரு நாடுகளுக்கும் இடையே சமமான மற்றும் சீனா வர்த்தக ஒப்பந்தம் உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளாவிட்டால் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நூற்று ஐம்பத்து ஐந்து சதவீத சுங்கவரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
சீனாவுடன் நட்புறவை காக்க விரும்புவதாக கூறியிருந்தாலும் அமெரிக்காவை பல ஆண்டுகளாக பொருளாதார ரீதியில் பயன்படுத்திக் கொண்ட ஒருதலைபட்ச வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிரான பதில் நடவடிக்கையாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். பெய்ஜிங் மற்றும் ரஷ்யா இடையே உள்ள வணிக தொடர்புகள் பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர், ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் இறக்குமதி நாடாக சீனா இருப்பதாகவும் அதனால் இந்த சுங்கவரி ரஷ்யாவை மறைமுகமாக ஆதரிக்கும் நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அமைகிறது என்றும் அவர் விளக்கினார்.
சீனாவின் அதிகாரமிக்க ராணுவ தளபதி பதவிக்கு அந்நாட்டின் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை கண்காணித்த ஜாங் ஷெங்மின் நியமிக்கப்பட்டார்.
நான்கு நாள் மத்திய குழு கூட்டத்தின் முடிவில் துணைத் தலைவராக ஜாங் ஷெங்மின் நியமிக்கப்பட்டுள்ளதாக சீனாவின் மத்திய ராணுவ ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் அதிகார தரவரிசையில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரும் சீன அதிபருமான ஷி ஜின்பிங் முதலிடத்தில் இருக்கிறார். நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்ட ஒன்பது ராணுவ ஜெனரல்கள் சீனாவில் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் மத்திய ராணுவ ஆணையத்தின் இரண்டாவது துணைத் தலைவராக ஜாங் ஷெங்மின் நியமிக்கப்பட்டுள்ளார்.
தென்கொரியாவில் நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளார்.
இதுகுறித்து பேசிய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லிவிட் இரு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பை உறுதி செய்துள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்ற பிறகு இரு தலைவர்களுக்கும் இடையிலான முதல் நேரடி சந்திப்பு இதுவாகும். உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களுக்கு இடையே பதட்டங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி மீதான இறுக்கமான கட்டுப்பாடுகளை திரும்பப் பெறாவிட்டால் நவம்பர் மாதம் முதல் சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ள நிலையில் இந்த சந்திப்பு நடைபெறும் என்பதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த இருதரப்பு சந்திப்பு வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி மற்றும் நவம்பர் ஒன்று என இரண்டு நாட்கள் தென்கொரியாவின் கியோங்ஜூவில் நடைபெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் போது நடைபெறும்.
ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சனே தகைச்சிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியா ஜப்பான் உறவை மேலும் பலப்படுத்த ஆவலாக உள்ளேன் என கூறியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, வளர்ச்சியை உறுதி செய்வதில் இரு நாடுகளுக்கிடையேயான ஆழமான உறவு முக்கியமானது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தென் அமெரிக்க நாடான பொலிவியாவில் புதிய அதிபராக ரோட்ரிகோ பாஸ் வரும் நவம்பர் எட்டாம் தேதி பொறுப்பேற்கிறார்.
பொலிவியாவில் ஏற்பட்ட மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் அந்நாட்டின் அரசியல் கட்சித் தலைவர் ரோட்ரிகோ பாஸ் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட வலதுசாரி வேட்பாளர் ஜார்ஜ் ரூட்டோ கொய்ரோகா நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் பெற்றார். ஆனால் ரோட்ரிகோ பாஸ் ஐம்பத்து நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் அவர் தனது ஆட்சியை தொடர கூட்டணிகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் பிரான்ஸ் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
லிபிய சர்வாதிகாரி முயாமர் கடாஃபியின் நிதியை இரண்டாயிரத்தி ஏழு பிரச்சாரத்திற்கு நிதியளிக்க பயன்படுத்தியதாக முன்னாள் பிரான்ஸ் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசி மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து இவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் இவர் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள தண்டனையை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். தனக்கான இந்த சிறை தண்டனை பிரான்ஸ் நாட்டுக்கு பெரும் அவமானம் என்றும் கூறியுள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சிறைக்கு செல்லும் முதல் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசி என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை உதவி அமைச்சராக இந்திய அமெரிக்க பாதுகாப்பு நிபுணர் பால் கபூர் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றார்.
ட்ரம்ப் நிர்வாகத்தில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களை இவர் கவனித்துக் கொள்வார். இவர் முன்னர் வெளியுறவுத்துறையின் கொள்கை திட்டமிடல் குழுவில் பணியாற்றினார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த பாதுகாப்பு நிபுணரான பால் கபூர் பேராசிரியராகவும் பணிபுரிந்துள்ளார். இவர் தெற்காசிய பாதுகாப்பு மற்றும் அமெரிக்க வெளியுறவு கொள்கை குறித்து பல புத்தகங்களை எழுதியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
H ஒன் பி விசா கட்டண உயர்வு நடைமுறையில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு புதிய நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன.
ஹெச் ஒன் பி நுழைவு விசா கட்டணம் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக கடந்த மாதம் உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வு நடைமுறையில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு புதிய கட்டணம் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்பதை அமெரிக்க அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி ஏற்கனவே இவ்வகை விசா பெற்று அதில் சில திருத்தங்களை மேற்கொள்ள விரும்புவோருக்கும் கால அவகாசத்தை நீட்டிக்க விரும்புவோருக்கும் இந்த புதிய விதிகள் பொருந்தாது என்று கூறப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பு வரை ஹெச் ஒன் பி விசா பெற விண்ணப்பித்தவர்களுக்கு உயர்த்தப்பட்ட கட்டண முறை பொருந்தாது எனவும் புதிய கட்டணம் அறிவிக்கப்பட்ட பின் விசாவுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பசிபிக் பெருங்கடலில் சர்வதேச கடல் பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் கப்பலை அமெரிக்க ராணுவம் மூழ்கடித்துள்ளது.
பயங்கரவாத அமைப்பால் இயக்கப்படும் கப்பல் போதைப் பொருட்களை கடத்தி வந்தது. கொலம்பியாவின் பசிபிக் கடற்கரைக்கு அருகில் அமெரிக்க ராணுவ வீரர்கள் போதைப்பொருள் ஏற்றி வந்த கப்பலில் தாக்குதல் நடத்தி கப்பலை மூழ்கடித்தனர். இந்த தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். போதைப்பொருள் கடத்தல் கப்பல்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களில் இதுவரை முப்பத்து நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
கரிபியன் தீவுகளிலிருந்து அமெரிக்க கடற்கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போதைப்பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க ராணுவம் தாக்கி அழித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார்.
இதுகுறித்து அவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் நீர்மூழ்கி கப்பலை அழித்ததாக கூறியுள்ளார். அந்த கப்பலில் சட்டவிரோத போதைப் பொருட்கள் நிறைந்திருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளதாக பதிவிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகள் இருவர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ள அவர், இந்த நீர்மூழ்கி கப்பல் கரைக்கு வந்திருந்தால் குறைந்தது இருபத்தைந்தாயிரம் அமெரிக்கர்கள் உயிரிழந்திருப்பார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உயிர் பிழைத்த இரண்டு பயங்கரவாதிகளும் தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டு வழக்கு தொடர அவர்களின் சொந்த நாடுகளான ஈக்வடார் மற்றும் கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுவதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து நாடு முழுவதும் நான்கு லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அமெரிக்க உள்துறை அமைச்சர் கிறிஸ்டி நோயம் தெரிவித்துள்ளார்.
அவர்களில் எழுபது சதவீதத்தினர் மீது குற்றவியல் குற்றச்சாட்டுகள் உள்ளதாகவும் புளோரிடாவில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் கிறிஸ்டி நோயம் கூறினார். இந்த அறிவிப்பு ட்ரம்ப் நிர்வாகம் அதன் இரண்டாவது பதவிக்காலத்தில் குடியேற்ற அமலாக்கத்தில் தீவிர கவனம் செலுத்துவதை எடுத்துக்காட்டுகிறது. கடந்த ஆண்டு ஜனவரி இருபது முதல் இருபது லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் அமெரிக்காவை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்நாட்டின் குடியேற்றத்துறை அறிவித்துள்ளது.
அமெரிக்காவில் நடப்பாண்டில் இதுவரை ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு பேர் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு இதுவே அதிக எண்ணிக்கையிலான தொற்று நோய் என அமெரிக்க நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையங்கள் வெளியிட்டுள்ள தரவுகள் தெரிவிக்கின்றன. நோய் பாதிக்கப்பட்டவர்களில் தொன்னூற்றி இரண்டு சதவீதம் பேர் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாதவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரடி தொடர்பு மூலம் தட்டம்மை பரவுவதால் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தாய்லாந்தின் முன்னாள் ராணி சிரிகிட் கிதியக்கரா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்தார். அவருக்கு வயது தொன்னூற்றி மூன்று.
கடந்த பதினேழாம் தேதி உடல்நலக் குறைவால் பாங்காக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு இரத்த தொற்று ஏற்பட்டிருப்பதாக அரசு குழு தரப்பில் அறிவிக்கப்பட்டது. பாரம்பரிய தொழில்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலும் இவர் தனி அறக்கட்டளையை தொடங்கி அதில் ஆயிரக்கணக்கான கிராமப்புற மக்களுக்கு பட்டு நெசவு, நகை தயாரித்தல், ஓவியம், மட்பாண்டங்கள் மற்றும் பிற பாரம்பரிய கைவினை சார்ந்து பயிற்சி அளிக்க வழிவகை செய்தார். விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த அவரது குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் நாட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து இவர் கிரீன் ராணி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். இவரது மறைவு அரச குடும்பம் மற்றும் நாட்டு மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஹாங்காங் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்து விபத்திற்குள்ளானதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர்.
சீனாவின் ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த சரக்கு விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து கடலில் விழுந்து நொறுங்கியது. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் விமானத்தில் இருந்த நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர்.
உகாண்டாவில் தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து வாகனங்கள் மோதிய விபத்தில் அறுபத்து மூன்று பேர் உயிரிழந்தனர்.
கம்பாலா குலு நெடுஞ்சாலையில் லாரி மற்றும் காரை முந்தி செல்லும் போது இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதையடுத்து பின்தொடர்ந்து வந்த வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி கவிழ்ந்தன. விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் காயமடைந்தோரை கிரியான்டோங்கோ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள பிரபல லூவர் மியூசியத்தில் பழமை வாய்ந்த கிரீடம் உள்ளிட்ட நகைகள் திருடப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கிரீடம் கொள்ளை போனது எப்படி, திருடிச் செல்லப்பட்ட கிரீடம் உள்ளிட்ட நகைகளின் மதிப்பு என்ன போன்றவற்றை என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
பாரிஸின் லூவர் அருங்காட்சியகத்தில் நிகழ்ந்த கொள்ளை சம்பவம் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த திருடர்கள் கிரேன் மூலம் மேல்மாடி ஜன்னலை உடைத்து கிரீடம் உள்ளிட்ட நகைகளை திருடிவிட்டு மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றனர். நகை கொள்ளை காரணமாக அருங்காட்சியகம் மூன்று நாட்கள் மூடப்பட்டதை அடுத்து கடந்த புதன்கிழமை மீண்டும் பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. நான்கு முதல் ஏழு நிமிடங்களுக்குள் நடைபெற்ற இந்த திருட்டு சம்பவத்தில் மொத்தம் எட்டு பொருட்கள் கொள்ளையர்களால் திருடிச் செல்லப்பட்டன. ஹைட்ராலிக் ஏணி மற்றும் கிளாஸ் கட்டரை பயன்படுத்தி திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்தில் திருடிச் செல்லப்பட்ட கிரீடம் உள்ளிட்ட நகைகளின் மதிப்பு சுமார் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்ற இந்த திருட்டில் சம்பந்தப்பட்ட நான்கு பேரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பாரிஸின் லூவர் அருங்காட்சியகத்தில் கொள்ளையடிக்கப்படுவது இது முதல் முறையல்ல. ஆனால் முந்தைய கொள்ளைகளில் பெரும்பாலும் ஓவியங்களே திருடப்பட்டிருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் அருங்காட்சியகத்தில் இருந்து மோனாலிசா ஓவியம் திருடப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகே அது மீட்கப்பட்டது. அதேபோல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் காமில் கோரட் வரைந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஓவியமான லூ கெமின் டி செவ்ரெஸ் ஓவியம் திருடப்பட்டது. அது இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து பதிவிட்ட பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், திருடப்பட்ட பொருட்கள் விரைவில் மீட்கப்படும் என்றும் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.